இயேசு கிறிஸ்துவின் பிறந்த தினமான கிறிஸ்துமஸ் பண்டிகை உலகம் முழுவதும் நாளை மறுநாள் கொண்டாடப்படுகிறது. சிறப்பு பிரார்த்தனைகளை செய்தும் கேக் வெட்டியும் பட்டாசுகளை வெடித்தும் கிறிஸ்துவ மக்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாட தயாராகி வருகின்றனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஏராளமானோர் வீடுகளில் குடில் அமைத்து வழிபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தூத்துக்குடியை சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் இசிதோர் மற்றும் அவரது மனைவி பெர்லின் புதுமையான முறையில் கிறிஸ்துமஸ் குடிலை அமைத்துள்ளனர். அவர்களது கிறிஸ்துமஸ் குடிலில் குழந்தை இயேசுவின் பிறப்பை உணர்த்தும் பொம்மைகளும் கிறிஸ்துமஸ் ட்ரீயும் சாண்டா கிளாஸ் உருவ படமும் அமைந்துள்ளன. அந்த குடிலில் ஒட்டுமொத்த இந்தியாவையும் சோகத்தில் ஆழ்த்திய வயநாடு நிலச்சரிவு தொடர்பான புகைப்படங்களும் வயநாட்டை திருமகனார் மீண்டும் மக்களிடம் ஒப்படைப்பது போன்ற படங்களும் இடம்பெற்றுள்ளன. தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்பதை போன்று அதிகரித்து வரும் செல்போன் பயன்பாட்டால் ஏற்படும் தீமைகள் தொடர்பான ஓவியங்களை ஆசிரியர்கள் தங்களது கிறிஸ்துமஸ் குடிலில் அமைத்துள்ளனர். இதேபோன்று உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்று இளம் வயதில் உலக சாம்பியன் என்ற பட்டத்துடன் வலம் வரும் குகேஷின் புகைப்படங்களும் கிறிஸ்துமஸ் குடிலில் இடம்பெற்றுள்ளது. கடந்த காலங்களிலும் புவி பாதுகாப்பு, இயற்கை வளம், தீவிரவாத ஒழிப்பு, மத நல்லிணக்கம், தேசிய ஒருமைப்பாடு, கொரோனா பாதிப்பு போன்றவற்றை உணர்த்தும் வகையிலும் கிறிஸ்துமஸ் குடிலை வடிவமைத்துள்ளனர் இந்த தம்பதியினர்.
உலக செஸ் சாம்பியன் போட்டி சிங்கப்பூரில் இந்த ஆண்டு நடைபெற்றது. அதில் நமது தமிழக மாணவன், சென்னையை சார்ந்த பதினேழு வயது மாணவன் குகேஷ் என்பவர் பங்கு பெற்று உலக சாதனை படைத்துள்ளார். உலக அரங்கில் தமிழகத்தை தலைநிமிரச் செய்துள்ளார். இது அனைவருக்கும் மிகவும் மகிழ்ச்சியையும் ஒரு வழிகாட்டலாகவும் இருந்து வருகிறது. அவரை பாராட்டி வாழ்த்தும் வண்ணமும் இந்த குடிலை நாங்கள் வடிவமைத்துள்ளோம்.
இயேசுபிரானின் திருவருளோடு பிறக்கப் போகும் புத்தாண்டு அனைவரது வாழ்விலும் வளமையையும் முன்னேற்றத்தையும் கொண்டு சேர்க்கும் என்று ஆசிரியை பெர்லின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். malaimurasu செய்திகளுக்காக தூத்துக்குடியிலிருந்து செய்தியாளர் மோகன்ராஜ் உடன் சந்துரு.